எகிப்திலிருந்து திரும்பியது. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 19 முதல் 23 வரை.
ஏரோது இறந்தது. இதோ ஆண்டவரின் தூதர் எகிப்தில் சூசைக்கு கனவில் தோன்றி, எழுந்து பிள்ளையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ராயேல் நாட்டுக்கு செல்லும், ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்க தேடினவர்கள் இறந்துவிட்டனர் என்றார். அவர் எழுந்து பிள்ளையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ராயேல் நாட்டுக்கு வந்தார். ஆனால் யூதாவிலே அர்கெலாவு தன் தந்தை ஏரோதிற்கு பதிலாக அரசாள்வதாக கேள்வியுற்று அங்கு செல்ல அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டிற்கு சென்றார். சென்று நாசரேத்து என்னும் ஊரில் குடியிருந்தார். இவ்வாறு நாசரேயன் எனப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் கூறியது நிறைவேற வேண்டியிருந்தது.